ஆடி புதையல் ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. நம்ம கோயம்புத்தூர் சிவா டெக்ஸ்டைல்ஸில் தான் ஆடி புதையல் தொடங்கிட்டாங்க. தோண்ட தோண்ட புதையல் மாதிரி உங்களுக்கு வந்து ஒவ்வொன்றும் புதுசு புதுசாக வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதனால தான் என்னவோ நேம் வந்து ஆடி புதையல்னு சொல்லி வச்சுருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸும் அப்படிதாங்க, புதையல் மாதிரி தோண்ட தோண்ட வந்துக்கிட்டே இருக்குது. ஆஃபர்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா 175 ருபீஸில் சூப்பரான சாரீஸை வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்ன ஆஃபர், என்னென்ன மாதிரி ப்ரைஸில் என்னென்ன கலெக்ஷன்ஸை கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு முழுமையான வீடியோவாக இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் நம்ம கோயம்புத்தூரில் காந்திபுரமில் இருக்கக்கூடிய சிவா டெக்ஸ்டைல்ஸ் தாங்க வந்திருக்கோம். சிவா டெக்ஸ்டைல்ஸ்லேருந்து இன்றைக்கி என்ன கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பர் சூப்பரான அழகழகான டெய்லி வேர் சாரீஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். எல்லாமே உங்களுக்கு ஆஃபரில் வந்து கொடுத்துருக்காங்க. ஆடி புதையல் வந்து நம்ம ஷாப்பில் வந்து போட்டாச்சு. கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து ஒரு 15 டேஸ்க்கு மேலேயே ஆச்சு ஆடி புதையல். ஆடி புதையலில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 500 ருபீஸ் சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 299க்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. இதெல்லாமே டெய்லி வேர், ஆஃபீஸ் வேர்க்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே சூப்பர் சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு ஷிஃபான், ஜார்ஜெட், டூபியான் இந்த மாதிரி நிறைய ஃபேப்ரிக்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு குவாலிட்டியான ஃபேப்ரிக்கில் தான் வந்து கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. செம செமையான கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம வீடியோ ஃபுல்லாகவே இந்த ஆடி புதையலை வந்து நம்ம பார்க்க போகிறோம். புதையல் நம்ம தோண்ட தோண்ட கிடச்சிக்கிட்டே இருக்குன்னு சொன்ன மாதிரி உங்களுக்கு ஒவ்வொரு கலெக்ஷன்ஸையும் பார்க்க பார்க்க உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே தான் இருக்கும். செம செமையான கலெக்ஷன்ஸுங்க. எல்லாமே ப்ரைஸ் வந்து ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸில் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம ஷாப்பில் கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஸ்டார்டிங் நம்ம ஷாப் வந்து ஓப்பன் ஆன நாள்லேருந்து இப்போ வரைக்கும் செமையான ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. கலெக்ஷன்ஸுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பர்வான கலெக்ஷன்ஸு. மக்கள் மனதை கொள்ளை கொள்ளும் கடைன்னு கூட சொல்லலாம். ஏன்னா மக்கள் பெண்கள் மனதை அவ்வளோ சூப்பராக வந்து கொள்ளையடிச்சிட்டாங்க. ஏன்னா வந்து சாரீஸை வந்து அவ்வளோ ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸில் வந்து கொடுத்துருக்காங்க. செம்ம செமையான கலெக்ஷன்ஸுங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்க்கும்போதே வந்து 500 600 இருக்கும் கண்டிப்பாக. ஆனால் நமக்கு நம்ம ஷாப்பில் இப்போ புதையல் உங்களுக்கு ஆடி புதையலில் பார்த்தீங்கன்னா 299க்கு மட்டுமே வந்து கொடுத்துட்ருக்காங்க. இது மட்டும் இல்லை, இதை விட கம்மி கூட இருக்குதுங்க. அதை நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் அழகாக நீங்கள் ஷாப்புக்கு போய் பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கலாம். நம்ம ஷாப் வந்து கோயம்புத்தூர் காந்திபுரம் டவுன் பஸ் ஸ்டாப்புக்கு நேர் ஆப்போசிட்டில் தான் வந்து பிக்கஸ்ட் பில்டிங்காக வந்து லொக்கேட் ஆகிருக்காங்க. டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நான் கண்டிப்பாக வந்து நீங்கள் ஷாப்பை விசிட் பண்ணுங்கள். எங்கெங்கேயோ இருந்து வந்து நம்ம ஷாப்பில் பர்ச்சேஸ் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு ஃபேப்ரிக்கில் உங்களுக்கு சிம்மர் லைன்ஸோட உள்ளே வந்து கொடுத்துருக்காங்க. இல்லை எனக்கு கிரேப்பில் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி கேஜிஎஃப் சாரி பாருங்கள், செமையாக இருக்கும். வித்து ப்ளவுஸோட கேஜிஎஃப் கலெக்ஷன்ஸ் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் நிறையாவே இருக்குது. ஒன் பை ஒன்னாக நான் எல்லா கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு சஃபுல் கலெக்ஷன்ஸாக வந்து ஷேர் பண்ண போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. நம்ம சேனலை இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரியான அப்டேட்ஸ் எல்லாமே நீங்கள் உடனுக்குடனே வந்து தெரிஞ்சுக்க முடியும்.
பாருங்கள், கிரேப்லேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த அக்கா வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறாங்க பாருங்கள், அவ்வளோ ஷைன். ஏன்னா கிரேப்போட லவ்வர்ஸ் ஜாஸ்தி. கிரேப் சில்க்கு வித்து ப்ளவுஸோட உங்களுக்கு பல்லு பார்டர் செம்மையான ஒரு கலெக்ஷன்ஸு, சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். டெய்லி வேர்க்கும் நல்லாயிருக்கும். நீங்கள் ஆஃபீஸ் வேர்க்கெலாம் பார்த்தீங்கன்னா 220 ருபீஸ்க்கு கிரேப் சில்க் வந்து சான்ஸ்லெஸ் கலெக்ஷன்ஸுங்க. இதில் பட்டர்ஃப்ளைல எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. வீடியோவை எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாதீங்க, ஏன்னா கலெக்ஷன்ஸ் வந்து அந்தளவுக்கு சூப்பராக வந்து கொடுத்துட்ருக்காங்க. 220 ருபீஸ் மட்டும்தான். நான் சொன்னேன் இல்லையா உங்களுக்கு, அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு இன்னுமே பெஸ்ட் ப்ரைஸோடதெல்லாம் உங்களுக்கு காமிக்க போகிறேன்னு. இந்த வீடியோலேயே உங்களுக்கு நான் கலெக்ஷன்ஸ் நிறையா காமிச்சிருக்கேன். இன்னும் அடுத்த வீடியோவில் இன்னுமே ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸோடதை உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். பாருங்கள், மெகந்தி க்ரீனு, உங்களுக்கு வந்து பார்டர் வந்து ப்ளூ கலரு, உள்ளே ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைன்ஸ் செம்மையாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கிஃப்டிங்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போகிறாங்க.
ஏன்னா இந்த ஆடி ஆஃபரில் அடுத்தடுத்து ஃபெஸ்டிவல் அப்படிங்கும்போது நிறைய பேருக்கு வந்து கிஃப்ட் பண்ணுவாங்க இல்லையா? அந்த கிஃப்டிங் பர்பஸ்க்கு கூட பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து 10, 20ன்னு கூட வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா நான் வந்து அங்கே இருக்கக்கூடிய கஸ்டமரை வந்து ரிவ்யூ பண்ணும்போது தான் தெரிஞ்சுது, அந்த ஷாப்புக்கு வந்து டெய்லியுமே ஆஃபர் தெரிஞ்சுக்கிறதுக்காக நாங்கள் வரோம். கலெக்ஷன்ஸ் நாங்கள் எடுத்துக்கிட்டே இருக்கோம். எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்குமே வந்து இந்த கடையை நாங்கள் அறிமுகப்படுத்திட்டோம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் போட்டிங்க, போட்டோன்னவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக வந்து கஸ்டமரோட ரிவ்யூவும் சூப்பராக இருந்துச்சு. இது மட்டும் இல்லைங்க, நம்ம ஷாப் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ் வந்து இருக்குது. ஒன் பை ஒன்னாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரெகுலர் அப்டேட்டாகவும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். பாருங்கள், நீங்கள் இப்போ பார்க்குறது வந்து க்ரஷ் டைப் சாரீ தான். செமையாக இருக்கும். லைட் வெயிட்டில் 175 ருபீஸ் மட்டும்தாங்க. 175 ருபீஸ்க்கு சான்ஸ்லெஸ் கலெக்ஷன்ஸ் தான். உங்களுக்கு ப்ரைஸும் லெஸ்ஸு, சாரியும் லெஸ்ஸு. உண்மையாகவே வந்து சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கலர்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. தங்க புதையல் சூப்பரான இது ஆடி புதையல், தங்க புதையல், ஆடி புதையல், நீங்கள் என்ன வேணாலும் சொல்லலாம். தங்க புதையல் மாதிரி உங்களுக்கு தோண்ட தோண்ட வந்துக்கிட்டே இருக்கும் ஆடி புதையல். அவ்வளோ சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸை வந்து கொடுத்துட்ருக்காங்க. இதில் all type of colours collections எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. நம்ம ஷாப்பை ஒன்ஸ் விசிட் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து நம்ம ஷாப் பற்றி தெரிஞ்சிருக்குது. ஒரு சிலருக்கு வந்து நம்ம ஷாப் எங்கே இருக்குதுன்னு தெரியறதில்ல. அவங்களுக்காகவே நான் மறுபடியும் உங்களுக்கு அட்ரஸ் டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். நம்ம ஷாப் கோயம்புத்தூர் காந்திபுரம் டவுன் பஸ் ஸ்டாப்புக்கு நேர் ஆப்போசிட்டில் தான் வந்து ஷாப் வந்து இருக்குது. பிக்கஸ்ட் பில்டிங்கு. நம்ம ஷாப்பை டேரெக்டாக விசிட் பண்ணி கலெக்ஷன்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஷாப்லேருந்து நீங்கள் வேறு என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்கணுன்னு விருப்பப்படுறீங்களோ அதை ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் கொடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.